எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருள் விலகி ஒளி பெருகணும்னு நானே இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன். நீங்களும் எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளிக்கு யார் யார் எது என்ன பலகாரம்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சிம்பிளாக சிறுசாக கொஞ்சமாக வந்து பண்ணிட்டு அதை அவள் பாப்பாவோட ஸ்கூலில் அவங்க ஆன்ட்டிக்கு அதுக்கப்புறம் வந்து மிஸ்ஸுக்கெல்லாம் கொடுத்துட்டு மீதியை வந்து பேக் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு.
ஊருக்கு போறோம்.
பாப்பா ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தா. மெயினாக அவங்க அக்காவை பார்க்க போகிறோங்கிற குஷி தான். ஸோ எப்போ ட்ரெயின் வரும் எப்போ ட்ரெயின் வரும்னு ரொம்ப நேரம் துடிச்சிட்டு இருந்தா. எப்பொழுதுமே ஊருக்கு போயாச்சுன்னா நம்ம தான் அவளை எழுப்பணும். ஆனால் பார்த்தீங்களா, இது காலையில் நாலு மணி நாலே முக்காலுக்கு எடுத்தது. மேடம் அவங்களே சீக்கிரமாக எழுந்திரிச்சு உட்காந்து ட்ரெயினில் எப்போ ஸ்டேஷன் வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக நாங்கள் திருநெல்வேலி ஜங்ஷனே ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் தான் மெயின் பீச்சரே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஜங்ஷன்ல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற எல்லா பஸ்ஸுமே ஓவர்ஃபுல் ஆகி போச்சு. நாலரைக்கு இந்த மாதிரி ஒரு இதை நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். ஸோ வெளியூரில் சூழ்நிலையினால வேலை பார்க்குறவங்க எல்லாரும் சொந்த ஊர் போகிறதுக்கு ஏதாவது ரீசன் தேடுவாங்கிறது இதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும்.